கரூருக்கு வரக்கூடிய ஃபஸ்ட்டு வந்தே பாரத்துங்க. மழையோட பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. வாங்க வாங்க, எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம் அண்ட் welcome மக்களே. இன்றைக்கி ஒரு சூப்பரான லொக்கேஷனில் எங்கே இருக்கோன்னா மதுரையில் இருக்கோங்க. இது வரைக்கும் நம்ம மதுரையிலேருந்து ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணதே இல்லை. பட் இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ரெஸ்டீஜியஸான ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க. ஆக்சுவலி இன்றைக்கி டேட் பார்த்தீங்கன்னா 31 ஆகஸ்ட் 2024ங்க. ஆல் ஓவர் இந்தியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தெரியும். மொத்தமாக இந்தியா ஃபுல்லாக 3 வந்தே பாரத் வந்து புதுசாக இனாகரேட் பண்ண போகிறாங்க. அதில் தமிழ்நாட்டிலேருந்து கிளம்ப போகிறது 2 வந்தே பாரத்துங்க. ஒன்று வந்து நம்ம சென்னையிலேருந்து Nagercoil வரைக்கும் போக போகிற வந்தே பாரத். அண்ட் அனதர் ரொம்ப நாளாக நம்ம மானாமதுரையில் ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்துச்சுங்க. எப்படா இந்த வண்டி பெங்களூருக்கு அதோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது அதுக்கான நாள் வந்துருச்சுங்க. இன்றைக்கி தான் 31 ஆகஸ்ட் 2024 அதோட பயணத்தை ஸ்டார்ட் பண்ண போது பெங்களூருக்கு. எஸ், மதுரையிலேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் நம்ம வந்தே பாரத்தில் ட்ராவல் பண்ண போகிறோம். இன்றைக்கி தான் இனாக்ரேஷன். டைமிங் பார்த்தீங்கன்னா 12:30 தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம அதிகாலை 1 மணிக்கெல்லாம் வந்தாச்சு. நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. அண்ட் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸு எல்லோரும் வந்துட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் மீட் பண்ணி ஒரு சூப்பரான ஜேர்னி அண்ட் செம ஃபன்னாக முடியும்னு நினைக்கிறேன். பட் இன்ஃபர்மேஷனாகவும் இருக்குங்க. ஸோ நம்ம ஸ்டேஷனுக்குள்ளே போயிட்டு மற்றதெல்லாம் கண்டினியூ பண்ணலாங்க. எஸ் மக்களே, அப்படியே நம்ம மதுரை ஸ்டேஷனுக்குள்ளே வந்துட்டோங்க. ஆக்சுவலி நம்ம வண்டி ஃபர்ஸ்ட் பிளாட்ஃபார்மில் தான் இருக்குது. அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அப்படியே உள்ளே போகலாங்க. எஸ், பிளாட்ஃபார்ம் 1க்குள்ளே வந்தோடனே நம்ம சாஃப்ரன் வந்தே பாரத்தை செமையாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்படியே அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஃப்ரண்ட்டில் ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாங்க.
விழா இனிதே நடைபெற உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பை நாங்கள் அன்புடன் எதிர்பார்க்கின்றோம்.
அப்படியே நம்ம ஃப்ரண்ட்டில் உட்காந்துருந்தாங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து பேக்கரி பார்னு ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க, அதுவும் திண்டுக்கல் மேனுஃபேக்சரிங்கு. அண்ட் இந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு நோட் பேடு ஒரு பென் கொடுத்துருக்காங்க மக்களே.
இதாங்க இதுக்குள்ளே இருக்கிறது ஸ்வீட் பாக்ஸ்.
ஒரு மாசா ஒன்று, ஒரு காரம் ஒன்று, ஸ்வீட் ஒன்று, அப்புறம் லட்டு கொடுத்துருக்காங்க மக்களே. எல்லாம் we are on fire மக்களே.
என்று வரவேற்பதிலே பெருமகிழ்வு கொள்கின்றோம்.
Our chief guest, Shri V. Somannaji, is proceeding towards the students of Railway School, Madurai, to greet them. Ladies and gentlemen, please give him a hearty welcome.
S, ஃபைனலாக நம்ம பெங்களூர் வந்தே பாரத்தில் ஏறியாச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணோன்னே நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம இனாகிரேஷனை முன்னாடி உட்காந்துருந்தோம், ட்ரம்ஸ் எல்லாம் அடிச்சிருந்தாங்க, ஒரு செம வைபாக இருந்துச்சு. ட்ரெயின் டிபார்ட் ஆகட்டும், அப்படியே தொடர்ந்து ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாங்க மக்களே. இது வந்து C2ன்னு நினைக்கிற மக்களே. இங்கே வந்து ஸ்க்ரீன் போட்டு நம்ம பிரைம் மினிஸ்டர் பேசிகிட்டு இருக்காரு. As soon as possible ஒரு 1 o'clockக்குள்ளே ஃப்ளாக் ஆஃப் பண்ணிட்டாருன்னா நம்ம ட்ரெயின் கிளம்பிடும். பார்ப்போம் எந்த டைமில் கிளம்புறாங்கன்ட்டு. இங்கே ஃபுல்லாமே அஃபீஷியல்ஸுங்க, ரயில்வே அஃபீஷியல்ஸாக உட்காந்துருக்காங்க. அண்ட் ஃபேமிலி உட்காந்துருக்காங்க. எனக்கு உங்களுக்கு ஜூம் போடுறேன், தெரியுதுங்களா? ஒரு LED.
முதல் பாரத் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக மணி இப்போ 1ஆக போகுதுங்க. மதுரை ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு. அதோட முதல் பயணத்தை தொடங்கியாச்சு பெங்களூர் நோக்கி.
எஸ், ஃபைனலாக 12:57க்கு மதுரை வந்தே பாரத் வந்து அதோட பயணத்தை பெங்களூருக்கு ஸ்டார்ட் பண்ணிருச்சுங்க. அண்ட் ஆக்சுவல் டைம் பார்த்தீங்கன்னா இங்கே காலையில் 5:15க்கு எடுக்கிற மாதிரிங்க. பட் இன்னைக்கு இனாகிரேஷன் ஸ்பெஷலாக 12:30க்கு எடுக்க வேண்டியது. பட் ஒரு 27 மினிட்ஸ் டிலேவாக 12:57க்கு டிபார்ட் ஆயாச்சுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தாங்க. திண்டுக்கல் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வைகை ரிவரை கிராஸ் பண்ணிட்டு அப்புறம் போய்க்கலாங்க. மக்களே அப்படியே புல்ல பாருங்க, அப்படியே 60 70 80 90 95 போயிடுச்சுங்க. 98. எஸ், செஞ்சுரி அடிச்சிட்டாங்க. ஐயோ செமங்க, 100 தாண்டி போயிட்டுருக்கு ஸ்பீடு. பட் உள்ள ஒரு ஷேக்கு கூட இல்லைங்க. எஸ், 110 ரீச் பண்ணியாச்சுங்க. மக்களே ஒரு ரியலான எக்ஸ்பீரியன்ஸ். எப்படி அந்த 60லேருந்து 110 வரைக்கும் போச்சு பார்த்துருப்பீங்க. ஒரு செம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இப்போ தான் இந்த புல் இழுக்கிறத வந்து இப்போ தான் பார்க்குறேங்க. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த 60 65 70 75 80 85 90 110 வரைக்கும் போச்சுங்க. கரெக்டாக நம்ம கூட நாங்கள் ஸ்கிப் பண்ணும்போது 110 வரைக்கும் போச்சு. செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குங்க. அண்ட் மக்களே, as usual hot buffet car. Yes, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குங்க. கீழே வந்து ஃப்ரீசர் இருக்குங்க. அண்ட் அதே மாதிரி ஹாட் வாட்டர் இருக்குது, நார்மல் வாட்டர் இருக்குங்க. அது 8 கோச்சஸ் இருக்குது. அது எல்லா கோச்லேயும் ஃபர்ஸ்ட் இருக்குங்க. இன்றைக்கி நம்ம வந்தே பாரத்தில் இனாகரல் ஸ்பெஷலாக அடையார் ஆனந்த பவன்லேருந்து ஃபுட்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் இது வந்து Inaugural Special மட்டும்தாங்க. மற்ற நாளில் வேறு மாதிரி ஃபுட்ஸ் இருக்கும்.
ஆமாம் ப்ரோ, வீடு இருக்குது அருகேஷ். சரி வா வா.
எஸ், இன்றைக்கி இனாகரல் ஸ்பெஷலாக நமக்கு அடையார் ஆனந்த பவன்லேருந்து தாங்க ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இது வந்து இனாகரல் ஸ்பெஷல் தான். மற்ற நாள் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு வேரியண்ட் ஆகுங்க. மக்களே, லஞ்ச் பார்த்தீங்கன்னா நமக்கு சப்பாத்தி கொடுத்துருந்தாங்க, அப்புறம் புலாவ், அப்புறம் வந்து கேர்ட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஸ்வீட்டு, அப்புறம் சுண்டல் கிரேவி கொடுத்துருக்காங்க மக்களே. எஸ், ஆஃப்டர் சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களே க்ளீன் பண்ணிடுறாங்க. பிளேட் ஆச்சு நம்ம அவங்கக்கிட்ட கொடுத்து அவங்களே டஸ்ட்பினில் டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. ஒரு சூப்பரான மெத்தடுங்க. பட் ஆக்சுவலி நம்ம சாப்பிட்டதை நம்ம தான் எடுக்கணும்.
அப்படியே லெஃப்ட் லைட்டா பெண்ட் பண்ணு, லைட்டா லெஃப்ட் வழி, லைட்டா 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 லைட்டா. அவ்வளோதான், தப்பிச்சிட்டான். அது அப்படியே அந்த வியூவும் காட்டு.
எஸ், திண்டுக்கல் 45 நிமிஷத்தில் வந்தாச்சுங்க. ஒரு சூப்பரான ரைடுங்க. 110ல் வந்துட்டு இருந்தோம். நீங்கள் ஆக்சுவலி பார்த்துருப்பீங்க. திண்டுக்கல்லையும் நம்ம மக்கள் கொண்டாடுறாங்க நம்ம வந்தே பாரத்தில். இந்த லைனில் ஃபர்ஸ்ட் வந்தே பாரத்னு பெருமையாகவே சொல்லிக்கலாங்க. மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும். எஸ், ஃபைனலாக ஒரு 2 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம வண்டி கிளம்பிடுச்சுங்க. ஷார்ப்பாக 1:50க்கு எடுத்துட்டாங்க. எஸ், மதுரையிலேருந்து திண்டுக்கல் 45 நிமிஷத்தில் வந்தாச்சுங்க. அண்ட் இங்கே ஒரு 2 மினிட்ஸ் நின்றுட்டு ஷார்ப்பாக 1:50க்கு எடுத்தாச்சுங்க. எஸ், அந்த ஃபர்ஸ்ட் கட்டாவது பார்த்தீங்கன்னா நமக்கு பொள்ளாச்சி லைனுங்க. அதுக்கு அடுத்தபடி கட்டாவது கரூர் லைனுங்க. இப்போ வந்து நம்ம திருச்சி லைனில் ஜாயின் பண்ணியாச்சுங்க.
அண்ட் திண்டுக்கல் தாண்டியாச்சு. இதுக்கப்புறம் நமக்கு அஃபிஷியலான ஸ்டாப் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தாங்க. இப்போ நம்ம ட்ரெயினோட டீட்டெயில்ஸை பற்றி பார்த்தலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா மதுரையிலேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் மொத்தமாக 582 கிலோமீட்டர் கவர் பண்ணுதுங்க. நடுவில் ஸ்டாப்பேஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மதுரையை தாண்டிட்டாவே திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, கரூர், நாமக்கல், சேலம், கிருஷ்ணராஜபுரம், அப்புறம் பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுங்க. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம திண்டுக்கல் தாண்டியாச்சுங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி தான். ஆக்சுவலி திண்டுக்கல்லேருந்தே ஸ்ட்ரெயிட்டாக கரூர் போகலாம். எதனால திருச்சிராப்பள்ளிக்கு அலாட் பண்ணாங்கன்னா, இப்போ மதுரையில் எப்படி நமக்கு பெங்களூர் கனெக்டிவிட்டி இல்லை, அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியிலையும் காலையில் கனெக்டிவிட்டி இல்லைங்க. ஸோ that ரெண்டு ஊருக்கும் கனெக்ட் பண்ணுற மாதிரி விட்டதாங்க நம்ம வந்தே பாரத்.
ஓவர்டேக் பண்றானே.
எஸ், இப்போ நம்ம கூட ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிற கோ பேசஞ்சர்கிட்ட நம்ம மதுரை பெங்களூர் வந்தே பாரத்தை பற்றி ஒரு ரிவ்யூ கேட்க போகிறோம். எஸ், பக்கத்தில் வந்து தாமு இருக்காரு. தாமு, நம்ம வந்தே பாரத்தை பற்றி உங்களோட ரிவ்யூ, உங்களோட ஒப்பீனியன் சூப்பராக அடிச்சு நாக் அவுட் பண்ணுங்க.
மதுரை மக்களுக்கு ரொம்ப நாளா இது ஒரு கனவா இருந்துச்சு, பெங்களூருக்கு ஒரு டே டைம் ட்ரெயின் வந்து கிடைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனா வந்து ஒரு பிரீமியம் சர்வீஸா வந்து நம்மளோட ஆனபிள் பிஎம் பாத்தீங்கன்னா அது நிறைய மக்களோட கோரிக்கையை ஏற்று பார்த்தீங்கன்னா நமக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸே கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயின் போற ரூட் பார்த்தீங்கன்னா மதுரையில கிளம்பி திண்டுக்கல் அண்ட் முக்கியமா திருச்சியை இந்த ட்ரெயின் கனெக்ட் பண்ணுது. திருச்சிக்கும் பெங்களூருக்கும் டே டைம் வண்டி இல்லை. ஸோ திருச்சியும் கனெக்ட் பண்ணி கரூர், நாமக்கல், சேலம் வழியா கிருஷ்ணராஜபுரம், அப்படியே பார்த்தீங்கன்னா பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் போகுது. ஏஎஸ்ஆர் பெங்களூர் கொடுக்கல, கண்டோன்மெண்ட் வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க.
சூப்பர் தாமு, நல்ல எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தீங்க, நல்ல ஒப்பீனியன் கொடுத்தீங்க. அதே தாங்க தாமு சொன்ன மாதிரி நம்ம வந்தே பாரத்ல டிராவல் பண்ணும்போது ஒரு தனி லெவல்ல இருக்குங்க. அதுவும் இனாகரேஷன்னா ஃபுட்டு ஸ்பெஷலாக இருக்கும், ஸ்நாக்ஸ் ஸ்பெஷலாக இருக்கும், எல்லாமே ஸ்பெஷலாக இருக்குங்க. மக்களே, இந்த காஃபி செட்டு பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் கொடுக்குறதுங்க. ஸோ அந்த பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுவாங்க. ஒரு சூப்பரான விஷயம் பார்த்தீங்கன்னா கிளாஸு, நிறைய சுகர்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணுவாங்க மக்களே. ஆக்சுவலி மக்களே, C1ல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. 2 1.
ஜென்ரேஷனால மட்டும்தான், வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் டிலே கிடையாது. அண்டு உள்ளே போயிட்டு இருக்கு வண்டி.
முடிச்சு விட்டீங்க போங்க.
முடிச்சு விட்டே வாங்க.
திருச்சிராப்பள்ளி வந்தாச்சுங்க. வெளியே இருக்கிற லென்ஸ் எல்லாம் நம்மளை தாங்க ஃபோக்கஸ் பண்ணுது.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக திருச்சிராப்பள்ளி கம்மியாக தான் இருக்குது. ஏ அம்மா, அவ்வளோதான், இறங்க முடியாது.
வாங்க.
எஸ், திருச்சிராப்பள்ளி பார்த்தீங்கன்னா 2:50க்கு வந்தாச்சுங்க. அதே 1 ஹவரில் வந்தாச்சுங்க. திண்டுக்கல்லேருந்து திருச்சிராப்பள்ளி 1 ஹவரில் வந்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கரூர் தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ளே ஃபில் பண்ணிட்டுருக்காங்க, பார்த்துருப்பீங்க. அண்ட் மதுரையில் ஏறின ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இங்கே இறங்கிடுவாங்க. அண்ட் இங்கே ஏற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எது வரைக்கும் ட்ராவல் பண்ணுவாங்கன்னு தெரியல. மேபி சேலம் வரைக்கும் ட்ராவல் பண்ண சான்ஸ் இருக்குங்க. ஸோ வாங்க நம்ம டக்குன்னு உள்ளே போயிடலாங்க. அண்ட் திருச்சிராப்பள்ளி தாண்டியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு கரூர், நாமக்கல் அண்ட் சேலம் தாங்க. நெக்ஸ்ட் கரூர் வந்து எப்போ ரீச் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். இங்கே திருச்சிராப்பள்ளியில் 2:55 எடுத்துட்டாங்க. கரூர் எப்போ ரீச் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாங்க. எஸ் மக்களே, கரூர் வரப்போகுதுங்க. மழை சும்மா பட்டையை கிளப்புதுங்க. இது வரைக்கும் நம்ம போன வந்தே பாரத்தில் எதுலேயுமே மழை வந்ததில்லை. ஃபர்ஸ்ட் டைம் வருதுங்க. சாரி.
ஓகேவா? சேட்டை பண்ணீங்கன்னா தூக்கிட்டு போயிடுவேன் நான். அதை கடத்திட்டு போய் எங்க வீட்டுல வச்சுக்குவேன்.
அப்படியே ஸ்லோவாக இறங்கிருங்க.
இருங்க இருங்க, வெயிட் பண்ணுங்க.
எஸ், கரூருக்கு முதல் தடவை நம்ம வந்தே பாரத் வந்துருச்சுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணும் போது இது வரைக்கும் மழை வந்ததே இல்லை. ஸோ மழையும் வந்துருச்சு. ஸோ டக்குன்னு உள்ள போயிடலாம். கரூருக்கு 3:55க்கெல்லாம் வந்தாச்சுங்க. கரூருக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்தே பாரத்துங்க. மழையோட பயங்கரமாக welcome பண்ணுறாங்க. நாங்கள் தாங்க அது. எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிடுங்க. இந்த ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக நம்ம காலையில் 5 o'clock கிளம்புற மாதிரி இருந்தால் இந்த ஷெட்யூலில் தான் பெங்களூர் ரீச் ஆகுங்க. பட் இனாகிரேஷனால ஷெட்யூல் சேஞ்ச் ஆயிரும். இங்கே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்டாப் 33 கிலோமீட்டர்ஸ்னு போட்டிருக்கு. டைம் முதல் கொண்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா, மதுரை பெங்களூர் கண்டோன்மெண்ட். எஸ், கையில் வச்சுட்டே பேசாமல் இருக்க பார்த்தீங்களா. இப்போ ஒரு ஜூஸ் கொடுத்துருந்தாங்க. பி நேச்சர்ஸ்லேருந்து ஆப்பிள் ஃபைபர் ஜூஸ் கொடுத்துருக்காங்க மேம்.
எஸ், கரெக்டாக 4:25க்கு நாமக்கல் வந்தாச்சுங்க. நாமக்கலுக்கும் வரக்கூடிய ஃபர்ஸ்ட் வந்தே பாரத்துங்க. நாமக்கல் அண்ட் கரூர் ரெண்டு ஊருக்கும் வரக்கூடிய first Vande Bharat. Yes, Namakkal cross பண்ணியாச்சுங்க. நெக்ஸ்ட்டு
4:30 மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாமக்கல் வந்து டிபார்ச்சர் ஆச்சுன்னா நம்மளோட அடுத்த ஸ்டாப் வந்து இது.
நம்ம நாமக்கல் கிராஸ் பண்ணி போயிட்டுருக்கோம். நெக்ஸ்ட் அஃபிஷியல் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா நமக்கு சேலம் தாங்க. இந்த ட்ரெயின் முக்கியமாக யார் யாருக்கு காரணமோ இந்த நாமக்கல் அண்ட் கரூருக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தே பாரத் வருதுங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் நெக்ஸ்ட் வந்து சேலம் தாங்க. சேலத்துலேருந்து நம்ம பெங்களூருக்கு பயங்கரமாக ஒரு 220 கிலோமீட்டர்ஸ் இருக்குது. ஸோ அதில் நம்ம ரெஸ்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக கேஆர் புரத்தில் மீட் பண்ணலாங்க. சரிங்களாங்க?
மதுரை வரைக்கும்.
ஆக்சுவலி அந்த லைன் பார்த்தீங்கன்னா நம்ம சிபிஇலேருந்து வர்றதுங்க. இப்போ நம்ம சேலம் ரூட்டுக்கு ஜாயின் பண்ணியாச்சுங்க.
பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சின்ன சேலம், விருத்தாச்சலம் வழியாக போகிற லைனுங்க. சேலம் ஜங்ஷன் வந்து நெருங்கிட்டோம் நம்ம.
சேலம் கரெக்டாக 5:10க்கெல்லாம் ரீச் பண்ணியாச்சு. ஆக்சுவல் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா 4:30, ஒரு 40 மினிட்ஸ் டிலேல வந்திருக்குங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு கேஆர் புரம் தாங்க. சேலத்தில் தாங்க நைட்டுக்கான டின்னர் வந்து ஏற்றிருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக கேஆர் புரம் தாங்க. அண்ட் கேஆர் புரம்க்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக பெங்களூர் கண்டோன்மெண்ட்டுங்க. எஸ், சேலத்தில் டோர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒரு ரெஸ்ட்டை போட்டு ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கேஆர் புரத்தில் மீட் பண்ணலாங்க.
அண்ட் சேலம் தாண்டியாச்சுங்க. இதுக்கப்புறம் 224 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் ரன் இருக்க போகுது. நெக்ஸ்ட் நமக்கு அஃபீஷியல் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணராஜபுரம் தாங்க. அதுக்குள்ளே ஒரு சின்ன ரெஸ்ட் எடுத்துட்டு உங்களை கிருஷ்ணராஜபுரத்தில் மீட் பண்ணலாங்க.
என் பேசஞ்சருக்குலாம் வேக்சின் போட்டு வந்துருக்காங்க. இல்லை, எம்டி ரெக்ஸ், எம்டி ரெக்ஸ். ஏய், நல்லா இருக்குப்பா இந்த 37308 RB.
EDLS.
இதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டேஷன் கிருஷ்ணராஜபுரம். கிலோமீட்டர்ஸ் பாருங்க.
சரி, இந்த ஜோலார்பேட் சேலம் செக்ஷன் 1:30 தான் வேகம்.
எஸ், ஈவினிங் டைம் அப்படியே டீயும் காஃபியும் தராங்க. அப்படியே நம்மளும் குடிப்போங்க. டைம் பார்த்தீங்கன்னா 5:45 ஆக போகுதுங்க. அண்ட் எஸ் மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் இருக்கோங்க. நம்ம வந்து அமெனிட்டிஸ் எக்ஸிக்யூட்டிவ் சேர் கார் பார்த்துட்டு அப்புறம் சிசிக்கு போய்க்கலாங்க. ஆக்சுவலி இதாங்க நமக்கு எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் இந்த வந்து பில்லோ வருங்க, சிசியில் வராது. அண்ட் ஃபுட்டுக்கு வந்து இப்படி லாக் பண்ணி இப்படி எடுத்து நம்ம ஃபுட்டு சர்வ் ஆகிக்கலாங்க. இது சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே மாற்றி சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நம்ம லாக் பண்ணி உள்ளே வச்சுக்கலாங்க. இந்த ஃபெசிலிட்டி நமக்கு சிசியில் வராது. அண்ட் எப்பயும் போல் ப்ளக் பாயிண்ட் கீழே இருக்குங்க. எஸ், நல்லாவே சாய முடியுதுங்க. அண்ட் அதை இதை விட ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டபிள்ங்க. இதை வந்து நம்ம இப்படி திருப்ப போகிறோம், வெயிட் பண்ணுங்கள். எஸ், ஆட்டோமேட்டிக் டோர்ஸுங்க, சென்சார் யூஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. அண்ட் இதில் வந்து 2x2 தாங்க உட்கார ஆக்குபேஷன். நம்ம இதில் 3x2ங்க. இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நம்ம விண்டோவை பார்த்த மாதிரி உட்காந்துக்கலாங்க. இது ஒரு சூப்பரான ஃபெசிலிட்டி. விஸ்டாடம் கோச்சஸ்லாம் கொடுப்பாங்க ஆஸ் யூஷுவல். பட் இந்த தடவை வந்து சிசிக்கு ஒரே கலர், எக்ஸிக்யூட்டிவ்க்கு ஒரே கலருங்க. எஸ், நமக்கான டின்னரும் கொடுத்துட்டாங்க மக்களே. ஷார்ப்பாக 7 மணி கூட ஆகலைங்க, 6:50 தான் ஆச்சு.
எஸ், சூப்பரான ஒரு டின்னருங்க. பரோட்டா கொடுத்துருக்காங்க, நெய்ச்சோறு கொடுத்துருக்காங்க, அப்புறம் அதுக்கான குருமா கொடுத்துருக்காங்க, அப்புறம் ஒரு ஸ்வீட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் பப்பட் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வந்து காலிஃப்ளவரில் என்னமோ மஞ்சூரியன் மாதிரி பண்ணியிருக்காங்க. எஸ், ஃபுட்டும் சாப்பிட்டாச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. நெக்ஸ்ட்டு நமக்கு ஒரு கிருஷ்ணராஜபுரத்துக்கு ஒரு 117 கிலோமீட்டர்ஸ் இருக்குங்க. ஸோ அதை கிராஸ் பண்ணிட்டு ஸ்ட்ரெயிட்டாக கிருஷ்ணராஜபுரத்துக்கு அப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு கண்டோன்மெண்ட் தாங்க. அண்ட் நம்ம மறுபடியும் ரிட்டன் இதில் தாங்க வர போகிறோம். இதில் சேலம் வரைக்கும் வந்துட்டு சேலத்துலேருந்து தான் நம்ம கோயம்புத்தூர் போக போகிறோம். இங்கே ரிட்டன் வந்து இப்போ வந்து ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா 9:30 கொடுத்துருக்காங்க பெங்களூர் கண்டோன்மெண்ட். பாப்பா எத்தனை மணிக்கு ரீச் பண்ணுறாங்கன்ட்டு. பெங்களூர் ஒயிட் ஃபீல்ட்ஸில் வந்து ஒரு 8:30க்கெல்லாம் வந்தாச்சுங்க. இதுக்கு அடுத்த ஸ்டாப் கேஆர்புரம். பட் இங்கேயே ஸ்டாப்பேஜ் போட்டாங்க. நம்ம அதே மாதிரி பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து ஹாஃப் அன் ஹவரில் அது மறுபடியும் ரிட்டர்ன் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி எப்போ எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாங்க. அண்ட் நம்ம வந்தே பாரத்தில் மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் 1575 ரூபா. அதாவது ஏசி சேர் காரில் 1575 ரூபாங்க. இதுவே எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரில் 2875 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எஸ், நம்ம வந்தே பாரத் கர்நாடகாவில் இருக்கிற கேஆர் புரத்துக்கு வந்தாச்சுங்க. ஷார்ப்பாக டைம் பார்த்தீங்கன்னா 8:45 ஆச்சு. இதுக்கு நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக நமக்கு கண்டோன்மெண்ட் தாங்க. நம்ம வண்டி தான்.
ஐயா.
ஃபைனலாக ஷார்ப்பாக 9:10க்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் வந்தாச்சுங்க. டோர்ஸ் எல்லாம் லெஃப்ட் சைடு ஓப்பன் ஆகிருக்குங்க.
டோர்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லெஃப்ட் சைடு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டாங்க. So destination வந்து ரீச் பண்ணியாச்சு.
Thank you,
நம்ம உங்களுக்கு பெரிய thanks சொல்லி ஆகணும். ஹாஸ்பிட்டாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
thank you.
Hospitality.
எஸ், கண்டோன்மெண்ட் வந்தாச்சு. ஃபைனலாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் 9:10, அதாவது 20 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்தாச்சுங்க. ஆக்சுவல் ஷெட்யூல் பார்த்தீங்கன்னா 9:30க்கு வர வேண்டியது 20 மினிட்ஸ் பிஃபோரே வந்தாச்சுங்க. ஒரு சூப்பரான இனாகரல் ஸ்பெஷலாக நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ வந்துச்சுங்க. காலைல ஃபுட்டுலேருந்து ட்ராவல் வரைக்கும் இது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலி நம்ம வண்டி வந்து இப்போ மதியானம் தான் கிளம்பிச்சு. லஞ்சு கொடுத்துருந்தாங்க, டின்னரும் கொடுத்துருந்தாங்க, ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த ஃபுட்டு வந்து Inaugural Special மட்டும்தான், மற்ற நாள்லாம் ஃபுட்டு வேரியன்ஸாக இருக்குங்க. ஸோ வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம பெங்களூர் வந்தே பாரத்தில் மதுரையிலேருந்து பெங்களூர் வரைக்கும் சூப்பரான ஜேர்னி பண்ணியிருப்போம். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் அனதர் ஒரு சூப்பரான vlogல மீட் பண்ணலாம். டாடா.
शुभ आशीष मांगे, गाहे तव जय गाथा।